வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நம்மளோட விஷ்ணு இருக்கார். உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். உங்கள் சார்பாக கேள்வியை விஷ்ணு கேட்பார்.
வணக்கம் சார். நிறைய கேள்விகள் இருக்கு சார்.
வணக்கம். ம்
அதுல இன்னைக்கு முக்கியமான கேள்வி, நீங்க பட்டாஸ் லிஸ்ட்ல சொன்ன ஷேர்ஸ் எல்லாம் ஏறிடுச்சு sir.
ம்
Can you tell still which are in considering list now?
எல்லாமே கன்சிடரிங் லிஸ்ட்டில் தான் இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை.
பட்டாஸ் லிஸ்ட்ல வாங்கின ஷேர்ஸ் எல்லாம் ஏறிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
சந்தோஷமாக இருக்கு. இன்னும் ஆனால் இன்னும் நிறைய ஏறணும்.
ம்.
ஒரு நாள் மார்க்கெட் ஏறினத்தினாலேயோ ஒரு மாதத்தில் ஏறினத்தினாலேயோ அந்த கம்பெனி அவுட் ஆஃப் கன்சிட்ரேஷன் ரேஞ்சில் போகாது.
ம். சார், உங்க ஒப்பீனியன் என்ன ரிலையன்ஸ் பவர் பத்தி? திரும்பவும் அனில் அம்பானி பத்தி நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. மார்க்கெட்ல ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் பவரோட பிரைஸும் மேலே ஏறிட்டே இருக்கு. ஸோ
இன்றைக்கும் ஜிவி ஷேர்ஸ் ட்ரேட் ஆகிட்டுருக்கு.
ம்.
ஒன்றுமே பண்ணாமல் கூட ஜிவி ஃபிலிம் ஷேர்ஸ் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ பவருங்கிறது வந்து நீங்கள் கார்மெண்ட்டுக்கு தான் சப்ளை பண்ணணும்.
ம்.
கார்மெண்ட் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம்.
ம்.
அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய கம்பெனி நடத்தினாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு கேபிட்டல் நிறைய வேணும். Capital intensive business.
ம்.
அவரால் அவ்வளோ கேபிட்டல்லாம் போட முடியாது.
ஓகே.
ஏன்னா நீங்கள் பவர் ஜென்ரேட் பண்ணி கார்மெண்ட்டு விற்று, கார்மெண்ட் லாஸ்ட்டில் பப்ளிக்கிட்ட விற்று திரும்பி கலெக்ட் பண்ணி உங்கள்கிட்ட தரணும்.
ம்.
உலகம் ஃபுல்லாக இதுதான் பிஸ்னஸ்ஸு. அதனால் அவரால் இதை லாஸ் பண்ணுற அளவுக்கு பணம் அவரால் கொண்டு வர முடியாது.
ப்ராஃபிட் பண்ற அளவுக்கு. பட் அவர் திரும்ப வந்துட்டாரா சார்?
அதுக்குன்னா வாய்ப்பே இல்லை.
Okay sir. IEX ஸ்டாக்கை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
இனி அது வந்து இந்தியன் எக்ஸ்சேஞ்சு ஒரு காலத்தில் ரொம்ப பெருசாக பேசின்னு இருந்தாங்க. அதுக்கு மொனாப்பலி, இப்போ மொனாப்பலி இல்லைன்னு ஆயிடுச்சு.
மோனோபாலின்லாம் சொன்னாங்க. ம்.
பவர் எக்ஸ்சேஞ்சில் வாங்கி பவர் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்படி கிடையாது. ஒரு போர்ஷனை சில கம்பெனிஸ் வாங்குவாங்க. முக்கால்வாசி டிஸ்காம்ஸ்லாம் வந்து லாங் டேர்ம் அக்ரிமெண்ட்ஸ் டைரெக்டாக சப்ளையரோட போட்டிருப்பாங்க.
ம்.
ஷார்ட்டேஜுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸ்சேஞ்சில் வாங்குவாங்க. இப்போ சம்மர் சீசன் வந்தது, அந்த எக்ஸ்சேஞ்சில் வாங்கியிருப்பாங்க.
ம்.
சம்மர் கொஞ்சம் 10 நாளைக்கு முன்னாடியே முடிஞ்சு மழை வந்துருச்சு. 1ஆம் தேதி வர வேண்டிய மழை 20ஆம் தேதியே வந்துருச்சு. இப்போ பாம்பே வரைக்கும் மழை வந்துருச்சு.
ம்.
மோஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு மான்சூன் வந்ததுனால பவர் டிமாண்ட் எக்ஸ்ட்ராடினரியாக ஏறுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே சார், இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, மார்டின் ஐ அப்படிங்கிறவரு, ரொம்ப வருஷமாவே வந்து ஐடிசியோடைய புக் வேல்யூ ஏறாமலே இருக்கு, அது ஏன்? அவங்க கேபெக்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுனாலயா இல்ல அதிகமா டிவிடெண்ட் கொடுக்கறதுனாலயா?
அதிகமாக டிவிடெண்ட் கொடுக்கறதுனால புக் வேல்யூ ஏறல.
புக் வேல்யூ ஏறல.
Because 100ல் வந்து 85%லேருந்து 86% வந்து அவங்க டிவிடெண்டாகவே கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
மீதி 15% தான் ரீட்டைன்டு. அந்த ரீட்டைன்டு ஏர்னிங்ஸில் தான் வந்து புக் வேல்யூ க்ரோ ஆகும்.
ம்.
ஆனால் புக் வேல்யூ வந்து அந்த after dividend what is left only அதை கன்சிடர் பண்ண முடியும்.
Okay sir. அடுத்தது வந்து ஒருத்தர் எவ்வளவு பணம் இருந்தா ரிட்டையர்மெண்ட்டை பத்தி யோசிக்கலாம்?
என்னோட ஓன் பர்சனல் ஃபிலாசபி, ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது வந்து உங்கள் பணத்துக்காக நீங்கள் வேலை செய்கிறத விட உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் வேலை செய்கிறது.
ம்.
எனக்கு வயசாகிடுச்சு ரிட்டையர் ஆகிடணும்னா அது பீயிங் லேசி.
ம்.
ஸோ ஒரு சென்ஸ் ஆஃப் இம்பார்ட்டன்ஸே உங்களுக்கு போயிடும்.
ம்.
So you have to work till your last day. But primarily for மணிலேருந்து primarily for other ரீசன்ஸுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறது தான்.
ம்.
இப்போ வந்து உங்களோட கரண்ட் ஏர்னிங்ஸை வந்து நீங்கள் இந்த கரண்ட்டு இப்போ இருக்கிறதுக்கு நீங்கள் இன்ஃப்ளேஷன் ஒர்க் பண்ணி ஒரு கேல்குலேஷன் போடணும்.
ம்.
சப்போஸ் இது நான் பார்த்தது ரஃப்பாக என்ன சொல்கிறேன், தம் ரூல்.
ம்.
இன்றைக்கி உங்களுக்கு வந்து 30-35 வயசு இருந்து அதில் உங்களோட இயர்லி எக்ஸ்பென்சஸை 2000ஆல் மல்டிப்ளை பண்ணால் you will get, if you are round about 30 to 35 உங்களுக்கு அந்த ரவுண்ட் அந்த அமௌண்ட்டு கிடைக்கும்.
ம். ம்.
இது மாதிரி அமௌண்ட்டெல்லாம் கேல்குலேட் பண்ணி வேஸ்ட்டுன்னா பயந்து செத்துருவீங்க. ஸோ அதெல்லாம் கேல்குலேட் பண்ணாமல் let's get started first.
Okay sir. Yearly வந்து எனக்கு ஒரு 5 lakhs செலவாகுதுன்னு நான் வச்சுக்கிறேன். நீங்க சொல்றது 2000ஆ?
ஆமாம், if you are 30.
100 கோடி ரூபா வேணும் சார்.
ஆமாம், if you are 30.
அப்ப நீங்க சொல்றது எனக்கு 30 வயசு இருந்ததுன்னா, நான் ரிட்டையர் ஆகிறத பத்தி யோசிக்கணும்னா என் கையில 100 கோடி ரூபா இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா நீ 100 கோடிங்கிறது ரொம்ப ஐடியல் அமௌண்ட்டு தான் நான் சொன்னேன்.
ம்.
அதை பார்த்து யோசிக்கிறது.
பயந்துருவீங்கன்னு சொன்னீங்க. எஸ், அதனால தான்.
நான் கேட்குறேன், இப்போ வந்து கோல்டு 3000த்துலேருந்து 10,000 எவ்வளோ நாளில் போச்சு?
2020ன்னு வச்சுப்போம் சார். கொரோனால இருந்து டக்குன்னு ஏறினது தான்.
ஏறினதா? அப்படின்னா கோல்டு என்ன சொல்லுது?
5 வருஷத்துல.
கோல்டு என்ன சொல்லுது? 5 வருஷத்தில் உங்கள் ப்ரைஸஸ் அவ்வளோ ஏறி இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணுது. நீங்கள் 85 வயசு வரைக்கும் இருப்பீங்கன்னு கேல்குலேட் பண்ணி நான் சொன்னேன். மேபி இது slightly on the higher side, but நீங்கள் 10 கோடி 15 கோடிலாம் வச்சு ரிட்டையர் ஆக முடியாது.
ah. ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் 30 வயசுன்னு வச்சுக்கோங்க, ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது 50 55 வயசில் வரும்.
ம்.
இன்னொரு 25 வருஷம் நீங்கள் அதுக்கப்புறம் இருக்கணும். The crush is not on the day when you retire.
ம்.
நீங்கள் என்ன காஸ்ட்டுன்னு கிடையாது.
ம்.
நீங்கள் ரிட்டையர் ஆகி எண்ட் ஆஃப் லைஃப் வந்து ஆவரேஜ் மினிமம் ஒன்றா நீங்கள் வந்து அவுட்லையர் சொல்லலாம்.
ம்.
சில பேர் 60ல் செத்து போயிட்டான் அப்படின்னு. ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இன்றைக்கி 76. ஆ
முதல்ல நீங்க சொன்னது எந்த வேலையும் செய்யாம வீட்ல அப்படியே ஜாலியா வட்டியை வாங்கி சாப்பிட்டு இருக்கிறது ஒரு டைப்.
ஆ ஆ
செகண்ட் ஆப்ஷன், இப்ப நான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என் கையில ஒரு 10, 15 கோடி இருக்கு. இனிமேல் எனக்கு புடிச்ச வேலையை நான் செய்ய போறேன். அதிலிருந்து ரெவென்யூ வர்றது கொஞ்சம் டைம் ஆகலாம். 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம். ஆனா எவ்வளவு இருந்தா நான் இந்த டைம்ல ரிட்டையர் ஆகுறது?
ம் பஸ்
உங்களை பொறுத்த வரைக்கும் அதுதானே சார் ரிட்டையர்மெண்ட்?
என்ன பண்ண, எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது என்ன பர்சனாக நீங்கள் கேட்டேன்னா, எங்கள் அப்பாவே என்னை என் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் சேர்த்து சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டார்.
ம். புடிச்சதை செய்யறது தானே சார் ரிட்டையர்மெண்ட்.
ஆனால் நான் என்றைக்குமே படிச்சதை தான் செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ எனக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
பட் உங்களுக்கு ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்கள் monthly expense every 8 years it will double.
Okay. மாச செலவு எனது ரூ. 30,000 நான் வச்சுக்கிறேன் சார்.
ஆமாம், 8 வருஷம் கழிச்சு அது 60,000 ரூபாய் ஆகிடும்.
இப்போ என்ன பண்ணணும்? 30,000 divided by
72 divided by 9% போட்டிங்கன்னா 8ன்னு வரும்.
ம். ஆ.
ஸோ ரூல் ஆஃப் 72 என்னென்னா, எக்ஸ்பெக்டட் இன்ஃப்ளேஷனை நீங்கள் நம்பரால் டிவைட் பண்ணிங்கன்னா between 8 and 9%.
Okay.
I'm being higher சைடில் 9 போடுறேன். Every 8 years it will double, ரைட்டா?
It will double. 9 is percentage.
இன்றைக்கி யா, ஸோ இப்போ உங்களது 30 வயசு.
ம். ம்.
ஸோ 38 வயசில் அது 60,000 ரூபா ஆகும்.
எனக்கு 36 ஆயிடுச்சு சார்.
இல்லை, 30 வயசில் ஒருத்தர் 30,000 ரூபா செலவு பண்ணுறாருன்னா இன்னும் கல்யாணம் ஆகாமல் இவ்வளோ இருக்கும்.
ம். ம்.
கல்யாணம் ஆகி 50,000 ரூபா இல்லாமல் இருக்க முடியாது இன்றைக்கி.
ம். ம். ம்.
அப்போனா 38 வயசில் அவருக்கு வந்து இதே செலவு 1 லட்ச ரூபா இருக்கும்.
ம்.
ஆனால் குழந்தைங்கள் இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு 30,000 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா 1.3. By the time he is 46 it become 2.6 plus college.
ம். ம். அதெல்லாம் நாங்க கணக்கு பார்க்கறதில்ல.
அதான் இப்போ நான் கேட்டால் நான் சொல்கிறேன்.
புரியுது சார். அங்கெல்லாம் தான் நாங்க கோட்டை விட்டுறேன்றேன் நானு.
52ல் it will be 5 lakhs.
ம். நாங்க நாளைக்கு சாப்பிடுற தோசை.
காலேஜ் போயிடும், 5.2 ஆகிடும். At 60 it will be 10 லட்ச ரூபா.
ம்.
அப்படி தான் நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, கோல்டோட ரேட்டை போடுங்க, அதே ரேட்டில் உங்கள் எக்ஸ்பென்ஸ் ஏறும்னு போட்டுக்கோங்க.
ம்.
நீங்கள் 60 வயசில் எவ்வளோ போகணுன்னு பாருங்கள். அங்கேருந்து 3 வாட்டி டபுள் பண்ணுங்க. அது ஒரு கார்பஸாக வச்சுக்கோங்க.
<coughs> ம்.
8% இன்ட்ரெஸ்ட் போடுங்க, அவ்வளோ காசு வரும்.
இந்த கணக்கு போட்டு பார்த்தாங்கன்னா, இன்னைக்கு நைட் சாப்பிடவே மாட்டாங்க சார்.
ஆனால் தான் நான் கேட்டேன் பண்ணாதன்னு.
<laughs> ஓகே. சார், இன்னைக்கு செக்டார் பேசிஸ்ல பிஇ அண்ட் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள், what is your opinion about? Rapid fire மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செக்டார் ரியல் எஸ்டேட்.
ம்.
ரியல் எஸ்டேட் செக்டார்ல ஃபர்ஸ்ட் நிறுவனம் டிஎல்எஃப். அதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன? நீங்க இப்படின்னு முடிஞ்சிருச்சு அது. பட் அதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
DLF one of the rarest companies.
நான் ஏன் உங்க ஒப்பீனியன் கேட்கிறேன்னா, அதை யாராவது வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்க ஒப்பீனியன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
Delhi one of the rarest companies.
ம்.
IPO 1000 ரூபாய்க்கோ 600 ரூபாய்க்கோ ஒரு வேல்யூ போட்டான்.
ம்.
அப்போ தான் ஐபிஎல் புதுசாக வந்தது.
ம்.
அப்போ இந்த 6 அடித்தா 6ன்னு சொல்ல மாட்டாங்க, டிஎல்எஃப் மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓ!
அதுக்கு நான் காசு கொடுத்தோம்னா 6 கிடையாது, டிஎல்எஃப் மேக்ஸிமம்னு. அதனால் அந்த பப்ளிக் இஷ்யூ போட்டு 1000 ரூபா வரைக்கும் ஷேர் போச்சு.
ம்.
அங்கேருந்து அதிபாதாளத்துக்கு வந்தது. இன்றைக்கி என்ன ரேட்டில் இருக்குது?
ரஃபா அரவுண்ட் ஒரு 800 ரேஞ்சில் இருக்கு.
சரி, ஐபிஓவில் எவ்வளோ இருந்தது?
பார்க்குறவங்க பார்த்துப்பாங்க அதுல.
ஐபிஓ போட்டு பீக்கில் எவ்வளோ போச்சு?
52 week high 929, 52 week low 600.
ம் ஆல் டைம் ஹை பாரு பாஸ். 6 மாதத்துக்கு முன்னாடி ரேட்டு தான், தைரியமாக சொல்லலாம்.
எங்க சார்? 6 மாசத்துக்கு முன்னாடி இல்ல.
ம்
இது 2008 ஜனவரி 11 1200 ரூபா ரேஞ்சில் இருந்திருக்கு சார்.
ம் ம் இருந்ததா சார்?
லான்ச் பண்ண டைம்
1200லேருந்து 800னா உங்களுக்கு
சார். அதுக்கப்புறம் ஏறவே, அதை தொடவே இல்லை சார்.
40% லாஸு, கரெக்டாக?
ம்.
40% லாஸா? என்ன சார் மார்க்கெட் இறங்கவே மாட்டேங்குதுன்னு கேட்டுகிட்டே இருக்க.
நாங்கள் உள்ளே இறங்குறதுக்காக கேட்டுட்டு இருக்கோம் சார்.
இல்லை, 40% லாஸா?
ஆமாம் சார்.
அப்போ டாலர் 2008இல் டாலர் 35ஆ?
35, 40, ஆமாம்.
இன்றைக்கி 85ஆ? அன்றைக்கி 1600 ரூபாய்க்கு எவ்வளோ டாலர் கொடுத்து வாங்கியிருப்பான் வெள்ளைக்காரன் பாரு. சொல்லு நீ.
ஆயிரத்தி 1200 35.
200 டிவைடட் பை 35. ம்.
ம். $34 சார்.
இன்றைக்கி எவ்வளோ டாலரில் கிடைக்கும் உனக்கு?
இன்னைக்கு ஒரு $14 கிடைக்கும் சார். $15 வச்சுக்கோங்க.
ஸோ $35 2008இல் போட்டவன்.
இன்னைக்கு $15.
இந்த ஸ்டாக்கை பற்றி நான் பேசணும் உன்கிட்ட.
இல்லை சார், உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்தாப்பா புரிஞ்சிடுச்சுல ஒப்பீனியன்னு.
ரியல் எஸ்டேட் கம்பெனி, நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ண வேணான்றீங்க.
இதை பார்த்தல ரியல் எஸ்டேட் ஏன் வேணான்னு. அது எப்படி அது ரியல் எஸ்டேட் மட்டும் ஏறும், ஸ்டாக் ஏறாதா?
ஓகே சார், உங்களுக்கு பிடிச்ச ஒரு நிறுவனம் பற்றி கேட்குறேன் சார்.
ம்.
காட்ரிட்ஜ் ப்ராப்பர்ட்டிஸ் லிமிடெட்.
சரி, காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸை இதில் கொண்டு வர முடியாது, என்கிட்ட கிடையவும் கிடையாது.
ம் ம்
காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் ஏன் ஸ்டாண்டர்டு இல்லைன்னா, அவன்கிட்ட பாம்பேயில், சென்ட்ரல் பாம்பேயில் 5000 ஏக்கர் நிலம் வச்சுருக்கிறான்.
ம்
₹1 வேல்யூவில். நீ அவனா பேசாமல் ஓடி போயிடு.
ஒன்றுமே பண்ண முடியாது. ஓ, ஓப்ராய் ரியாலிட்டி
அதெல்லாம் இந்த வேணாம். இப்போ அடுத்தது சார் ஓப்ராய்.
கேட்டேன் சார். எத்தனையோ பேர் ஓப்ராயும் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருப்பான்ல சார், அவனுக்கு ஒரு பதில் கிடைக்கும்ல.
சரி, ஓப்ராயெல்லாம் இழுத்து மூட வேண்டியதுதான். அடுத்தது
பிரஸ்டீஜ் எஸ்டேட்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் லிமிடெட்.
இருக்கிறதுலே பெஸ்ட்டு கம்பெனி இதுதான்.
ஓ.
இவரோட மாடல் சூப்பராக இருக்கும். ஆனால் ஷேர் விலை மட்டும் ஏறுமான்னு எனக்கு தெரியாது.
ம்
பட் இவர் லேண்ட் பேங்கெல்லாம் வாங்கி மாட்டிக்க மாட்டார். எல்லாமே ஜாயிண்ட் வெஞ்சரு. ஒழுங்காக பெங்களூரில் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தார், மெட்ராஸில் பண்ணின்னு ஆரம்பிச்சார்.
ம் ம்
இப்போ பாம்பேயில் கை வச்சுருக்காரு. குளோபலாக எப்படி போவார்னு எனக்கு தெரியாது.
ம்
பட் பெங்களூர் இருந்த வரைக்கும் நல்ல கம்பெனி. 6 மாதத்துக்கு முன்னாடி என்ன ரேட்டுன்னு சொல்லு.
லோ வந்து 1048 சார்.
ம்.
இப்போ அதிலிருந்து ஒரு 50% ஏறி இருக்கு.
ஸோ அதான் சொல்கிறேன், இது already fairly valued or more valued.
Okay. அதுக்கப்புறம் பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட்.
இது Poona base builder.
ம்
Cash flow issues இருந்தது.
ம் அவங்க தானே சார் இந்த வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்லாம்?
கேஷ் ஃப்ளோ இஷ்யூஸ் இருந்தது ஒரு காலத்தில்.
ஓகே. அடுத்தது வந்து ஃபீனிக்ஸ் மில்ஸ் லிமிடெட்.
இவங்க வந்து பாம்பேயில் நிறைய மில்ஸ் இருந்தது. மில் அண்டை ரீடெவலப் பண்ணாங்க.
ம்
அதுலேருந்து அப்படியே இந்த கம்பெனியாக, பில்டிங் கம்பெனியாக மாறிட்டாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான company.
Okay. Sunteck Realty Limited.
இது எனக்கு தெரியவே தெரியாது.
India Bulls Real Estate Limited.
பக்கத்துலேயே போக வேண்டாம்.
ஏன் சார்?
கம்பெனி பேரையே மாற்றிட்டான்ல. இதை நம்பி ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருந்தான்.
ம்
ஃபைனான்ஸ் கம்பெனி பேரையே மாற்றிட்டான். மெட்ராஸ்லாம் நிறைய லேண்டு வாங்கினாங்க. எங்கேயாவது இந்தியா புல்ஸ் வீடு பார்த்துருக்கியா?
அதான்.
ம். பூர்வங்கரா.
பூர்வங்கிற ரொம்ப நாள் கட்டத்தில் இருக்குது, கடன் கட்டம்.
Okay. Fine sir. So இதெல்லாம் கேட்கறதுனால நான் வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா.
இப்போ எனக்கு கொடுக்குற விலைக்கு 8% மார்ஜின் வந்தால் நல்ல கம்பெனி.
ம்.
8% மார்ஜின் எனக்கு வந்து ரீட்டுங்கிறது ஒரு பாண்டு மாதிரி.
ம்.
பாண்டில் எனக்கு 8லேருந்து 9% ரிட்டர்ன் வந்தால் தான் எனக்கு நல்லது.
ம்.
இப்போ பவர் கிரிட்டில் அந்த இதில் ரிட்டர்ன் 13% வந்தாலும் விலை இறங்கிடுச்சுன்னு நினைறீங்கல்ல.
அப்படிதான் அழறமே தவிர டிவிடெண்ட்டுக்கு யாரும் அழல சார்.
டிவிடெண்ட்டுக்கு அழலைல்ல, டிவிடெண்ட் வந்ததுன்னு கூட யாரும் சந்தோஷப்படலைல்ல.
ம். ம். Okay sir. So ரேட்ஸை பற்றி பேசும்போது அதில் ஒரு முக்கியமாக 2 கம்பெனி இருக்குது, அதையும் நான் கேட்டுறேன். Embassy office parks rate.
அதெல்லாம் வந்து ப்ராப்ளமில் வந்த கேஸு.
ம்.
That is ஒரு டெவலப்மெண்ட்டை விற்க முடியாத டெவலப்மெண்ட்டை ரீட்டாக மாற்றினாங்க ஒரு காலத்தில். இப்போ எங்கே இருக்குன்னு கூட தெரியாது.
அதனால் நீங்கள் கன்சிடர் பண்ண மாட்டேன்.
நான் அப்படி இல்லை, எனக்கு அது ரியல் எஸ்டேட்டுங்கிறது இந்தியாவில் ஹைலி ஓவர் வேல்யூ.
ம்.
இப்போ நான் உங்களுக்கு எப்படி சொன்னேன்னா, துபாயில் இருக்கிற 5 ஸ்டார் ஹோட்டல் ரேட்டு வந்து திருச்சியில் இருக்கிற ஹோட்டல் ரேட்டோட கம்மியாக இருக்கும்.
ம்.
ஆஃப் சீசனில் I can go and stay in Dubai, holiday in Dubai.
உண்மைதான் சார், உண்மைதான்.
வெறும் ரியல் ரெண்ட் ஆஃப் ஹோட்டல் மட்டும் கன்சிடர் பண்ணேன்னா holiday in Dubai is cheaper than holiday in Trichy.
ரெண்ட் ஆஃப் ஹோட்டல் தான். ம்.
So உங்கள் இந்தியாவில் இருக்கிற real estate valuations cannot be justified. அப்புறம் என்னைக்கு விழும் எதுக்கு விழும்னு தான் சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு பெருசாக கரெக்ட் ஆகும். ஏன் ரியல் எஸ்டேட் கரெக்ட் ஆகாமல் இருக்குன்னா ஒரே காரணம், ஏன்னா எல்லாம் பேங்க்கில் ப்ளெஜ் பண்ணி வச்சுருக்கான்.
ம்.
இப்போ ஜப்பானில் ஆன மாதிரி பேங்க் என்றைக்கு வெளில கொடுக்குறானோ உடனடியாக ரியல் எஸ்டேட் விலை கிராஷ் ஆகும்.
ம். அந்த கோஸ்ட் சிட்டி ஜப்பானில் சொன்னீங்களே சார்.
கோஸ்ட்டு தான் அது மாதிரி தான் ஆகும். இன்றைக்கி சைனாவுக்கு வந்திருக்கு, ஒரு காலத்தில் இந்தியாவுக்கு டெஃபினட்டாக அது வரும்.
Okay sir. இன்னொரு ரேட் வந்து mind space business parks.
அதெல்லாம் விட்டுருப்பா, எனக்கு தெரியாது.
Okay sir, fine.
எனக்கு தெரியாத சப்ஜெக்டை எனக்கு கேட்காது. அந்த சப்ஜெக்டை இப்போ நம்ம பேசிட்டோம், எவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியுமோ மறந்துடுறோம்.
ம். Okay sir, fine. So real estate இன்னைக்கு பார்த்தோம். அடுத்த வாரம் இதே மாதிரி அடுத்த செக்டார்ஸையும் பார்க்கலாம்.
ஓகேப்பா, thank you, நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.